அப்படியே பார்க்குடைய லாஸ்ட்டுக்கு வந்துட்டேங்க. இங்கே தாங்க இந்த வியூ, நான் சொன்ன மாதிரி ஷேக் ஜாயித் ரோட்டினுடைய வியூ. இங்கேயும் ரொம்ப தெளிவாக தெரியல, முடிஞ்ச அளவுக்கு இதை விட கிட்ட போக முடியாதுங்கிற லெவலுக்கு முக்கியமான எண்டு, பார்க்குடைய எண்டு ஏரியாவுக்கு வந்துட்டேன். பாருங்கள், அப்படியே வாக்வே பசுமையாக ரெண்டு பக்கமும் அற்புதமான மரங்கள், சின்ன சின்ன அழகான க்யூட்டான செடி கொடிகள். சைடில் பார்த்தீங்களா பசுமையாக, இது என்ன ஸ்பீஷீஸ்ன்னு தெரியல, அடர்த்தியாக அழகாக செடிகள்ங்க. எப்படி நல்ல பேக்ட்ராப் சூப்பராக இருக்குல்ல? நடைபாதை, பசுமையான தாவரங்கள், மரங்கள் ரெண்டு பக்கமும். இந்த சைடு நிறைய பேர் விளையாடுறாங்க. என்னென்ன பாருங்கள், ஃபுட்பால் விளையாடுறாங்க. இங்கே நிறைய பேர் விளையாடுறாங்க. இந்த டெஃபனேஷன், வரையறை, சாதனைன்னா என்னென்னா, சாதனைனா எப்போவுமே இல்லை படித்து பெரிய ஆளாக ஐஏஎஸ் படிக்கணும், கலெக்டராக வரணும், சரிங்களா? இல்லை எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரியான ஒரு செலிப்ரிட்டியாக, பர்சனாலிட்டியாக, ஃபிகராக வந்து நாடு போற்றும் எல்லாராலும் அறியப்பட்ட நபராக வரணும், ஃபேமஸான ஆளாக வரணும், கூகுள் சிஇஓ, இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனியோட சிஇஓ வரணும். இதெல்லாம் தான் சாதனையா? எல்லாராலும் இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு வர முடியாதுங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு வர்றவங்க வெல் அண்ட் குட், அவங்க ஆல்ரெடி நல்லா சாதிச்சிருக்காங்க, அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அது மட்டும்தான் சாதனைனா கண்டிப்பாக இல்லாம. வாவ், சுற்றிடும் வேப்ப மரங்க என்ன சுற்றிடும். ஆ பார்த்தீங்களா, செம்ம சூப்பர் க்யூட்டாக இருக்குது. பறவைகள்லாம் கிரீச்சி வழி நல்லா இருக்குங்க பாருங்க. வேப்ப மரத்தினுடைய இலைகள்லாம் பார்த்தீங்களா, வேப்பங்காய்கள்லாம் அப்படியே தொங்குதுங்க. இன்னும் பழுக்கலை, பச்சை பச்சை காயாகவே இருக்குங்க பாருங்க. வேப்பங்காய்கள் தெரியுதா? ஆ, சின்ன சின்ன வேப்பங்காய்கள், இன்னும் ஊர் வேப்பம் பட்டைகள்லாம் பார்த்தீங்களா? ஆ, ஊர் எஃபெக்ட் வந்துருச்சுங்க. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ஹிஸ்ட்ரியில் 2003க்கு பிறகு இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, இன்றைக்கி டெம்பரேச்சர் பயங்கரமான ஹாட்டு, 50.3 டிகிரி செல்சியஸ் அபுதாபினுடைய முக்கியமான ஒரு வெஸ்டர்ன் எமிரேட்ஸோட பகுதியில். ஸோ பேசிக்கலி இங்கே 50 தாண்டதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 50லாம் வாய்ப்பே இல்லை. பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு பிஸியான ஈவினிங் டைமுங்க. ஹலோ, குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட நூருல்லா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சிறப்பாக, சந்தோஷமாக, சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். துபாயில் ஒரு அற்புதமான public park, Al Safa park அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜுமைராவுக்கு பக்கத்தில் இருக்குங்க. ரொம்ப பழமையான பார்க் இது துபாயில். இப்போ வந்து ரொம்ப நிறைய மாற்றங்களுக்கு, ரெனோவேஷன், புதுப்பித்தலுக்கு உள்ளாயிட்டிருக்கு.
இந்த பார்க் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹிஸ்டாரிக்கலாக துபாய் வந்து ஆரம்பத்தில் எழுச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறப்போ, நல்லா ப்ரோக்ரஸ் ஆகிட்டு இருக்கிறப்போ, எமர்ஜ் ஆகி நல்லா ப்ரோக்ரஸாக ஆரம்பிக்கிறப்போ 1975களில் இது உண்டாக்கப்பட்டதுங்க. சரிங்களா? அந்த பார்க்கு தான் வந்திருக்கேன். அதை பற்றி தகவல்கள்லாம் சொல்கிறேன். இதனுடைய முக்கியத்துவம் என்னென்னா, இந்த பார்க் வந்து அந்த 1975 காலகட்டத்தில் ரொம்ப ரிமோட், துபாயிலேருந்து கொஞ்சம் தள்ளி 20-25 கிலோமீட்டர் தள்ளி அவுட்ஸ்கர்ட்ஸில் இருக்கிற மாதிரி ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் துபாயினுடைய எக்ஸ்டென்சிவான டெவலப்மெண்ட், துபாயினுடைய டெவலப்மெண்ட்டு உலகத்துக்கே தெரியும். ஆக்சுவலாக இந்த 75லேருந்து கிட்டத்தட்ட எவ்வளோ காலமாச்சு ஆக்சுவலாக, ஓகேங்களா? இத்தனை வருஷத்துக்கு பிறகு, இவ்வளோ டெவலப்மெண்ட்டுக்கு பிறகு துபாயினுடைய ஒரு சிட்டியோட பார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா இதுக்கு பக்கத்தில் தான் Sheikh Zayed road, Jumeirah, Burj Khalifa, ஏகப்பட்ட விஷயங்கள், லேட்டஸ்ட்டு நிறைய அதிநவீனமான இடங்கள், புதிய புதிய கட்டடங்கள்லாம் வந்துருச்சு. இப்போ துபாயினுடைய டவுன் டவுனுக்கு பக்கம் ஆயிடுச்சு. ஆனால் ஆரம்பிக்கிறப்போ இந்த ஏரியா வந்து ரொம்ப தள்ளி தான் இருந்துச்சு, ரிமோட் ஏரியாவாக. இங்கேருந்து வியூலாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பார்க்கினுடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, துபாய் வாட்டர் கெனால் இந்த பார்க்லேருந்து பார்க்கலாம். இந்த துபாய் வாட்டர் கெனால் ஸ்ட்ரீட்னே சொல்கிறாங்க. இதெல்லாம் துபாய் வாட்டர் கெனால் வந்து ரொம்ப ஒரு அதிகமான ரினோவேஷன் பணிகளுக்கு உள்ளாகிக்கிட்டு இருக்குது. அதனால தான் இங்கே யாருமே கூட்டம் அதிகம் வர்றதில்ல. க்ளோஸ். நான் ஃபஸ்ட்டு வர்றப்போ இது க்ளோஸ் பண்ணியிருக்கிறதா தான் நினச்சேன். எங்கே பார்த்தாலும் மேப்பு, கூகுள் மேப் வழக்கம் போல் சொதப்பிடுச்சு. அதுக்கப்புறம் விசாரிச்சுட்டு இன்னொரு கேட்டுக்கு வந்தேன். அந்த கேட்லேயும் ஓப்பனில் இல்லை. கேட் நம்பர் 2க்கு போனாங்க. அங்கே வந்து உள்ளார வந்து பக்கத்தில் பார்க்கிங் பண்ணிவிட்டு, பார்க்கிங்கும் பப்ளிக் பார்க்கிங் உள்ள பார்க்குக்கு உள்ள பார்க்கிங் இல்லை, வெஹிக்கிள் பார்க்கிங் இல்லை. ஆர்டிஐனுடைய இந்த ரோட்ஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டியினுடைய பார்க்கிங் தான். அதுக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு இப்போ முதல்லாம் 2 திரகம் 3 திரகம் இருந்தது, இப்போ 6 திரகம் ஆக்கி விட்டாங்க. சரி, 1 ஹவர் போட்டுட்டு வந்துட்டோம். போட்டுட்டு உள்ளார வந்தேன். வாங்க, அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஓகே, இதை பாருங்கள். இதெல்லாம் வாட்டர் கெனால் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பயங்கரமானது. பாருங்கண்ணா, இங்கே நீங்கள் பார்க்குறதுக்கு தகுந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் நிறைய புனர் நிர்மாண பணிகள், ரினோவேஷன் நடந்துக்கிட்டே இருக்குங்க. இங்கே உள்ளார வர்றதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து 3 திரஹம்ஸுங்க. ஆக்சுவலாக 3 திரஹம்ஸ். சரியா? வாங்க அப்படி உள்ளார போவோம். இது வந்து ரொம்ப பெரிய பார்க்கு, பெரிய பரப்பளவு உள்ள பார்க்கு. ஓகேங்களா? இங்கேருந்து பார்த்தாங்க பாருங்கள், அந்த ஷேக் ஜாயித் ரோடுனுடைய அழகான வனப்பான தோற்றம் உங்களுக்கு தெரியும். போக போக எப்படி இருக்குது அதனுடைய தோற்றம். முக்கியமான இடங்கள்ல நல்ல அற்புதமான நல்ல வியூ இருக்குன்னுலாம் சொன்னாங்க. ஆனால் இது ரொம்ப இந்த பார்க்குக்கு உண்டான அமெனிட்டிஸ் ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்க விளாடுறதுக்கு உண்டான ப்ளே ஃபெசிலிட்டிஸ், இந்த மாதிரி நடந்து போகிறதுக்கான வாக்வே, பறவைகளுடைய கிரீச்சொலி பார்த்து கேட்குறீங்களா? இன்றைக்கிங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதாவது பசுமையாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளார நடப்பாதையில் நடந்து வந்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா உள்ளுக்குள்ளார நேர்த்தியாக இருக்கின்ற அந்த புல்தரையை பார்த்தோன்னா மனசு அப்படியே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பசுமை, எங்கே பார்த்தாலும் பசுமை. இவ்வளோ சூடு இன்றைக்கி, உலக ரெக்கார்டு, எமிரேட்லேயே உள்ள மிகப்பெரிய ரெக்கார்டு சூடு இன்றைக்கி 50.4 டிகிரி செல்சியஸ். ஆனால் இந்த சூட்லேயும் இவ்வளோ அழகாக கொள்ளை அழகோட எவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ஹிஸ்ட்ரியில் 2003க்கு பிறகு இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, இன்றைக்கி டெம்பரேச்சர் பயங்கரமான ஹாட்டு 50.3 டிகிரி செல்சியஸ் அபுதாபினுடைய முக்கியமான ஒரு வெஸ்டர்ன் எமிரேட்ஸோட பகுதியில். ஸோ பேசிக்கலி இங்கே 50 தாண்டதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 50லாம் வாய்ப்பே இல்லை, ஓகேங்களா? இங்கெல்லாம் வந்து இப்போ நான் இருந்த ஏரியாவில் 40-45 டிகிரி செல்சியஸ் இருந்தது. அதுவே ரொம்ப அதிகமாக நான் ஃபீல் பண்ண. வெளியில் மதியம் தொழுகிறதுக்காக வெளியில் போயிட்டு ஒரு சில வேலைகளுக்காக வெளியில் போகிறப்போ பயங்கரமான சூட்டை நான் ஃபீல் பண்ணேன். என்னடா இவ்வளோ சூடாக இருக்குன்னு எல்லாருமே வெளியில் போனவங்க ஃபீல் பண்ணாங்க. ஆனால் அப்புறம் செய்தியில் வருது, இன்றைக்கி ரெக்கார்ட் பிரேக்கிங் டெம்பரேச்சர் இன்றைக்கி UAEயில் 50.3 இல்லை 50.4 டிகிரி செல்சியஸ் அபுதாபினுடைய ஒரு பகுதியில். வா, பயங்கரமாக குளோபல் வார்மிங்கில் எல்லாமே தலைகீழாக போயிட்டுருக்குங்க. டெம்பரேச்சர்லாம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஏசியிலேயே தான் அடைஞ்சி கிடக்க வேண்டியிருக்கு. வெளியிலலாம் வர்றதா இருந்தால் எதர் ஏர்லி மார்னிங் வரணும், இல்லை லேட் ஈவினிங் இந்த மாதிரி. இப்போ மணி பார்த்தீங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட 6:50 ஆகுது. 6:50க்கு பரவாயில்ல, ஓரளவு வெளியில் தலை காட்ட முடியுது. ஓகேங்களா? வாங்க அப்படியே ஒரு நடைய போடுவோம். பாருங்கள், அப்படியே வாக்வே பசுமையாக ரெண்டு பக்கமும் அற்புதமான மரங்கள், சின்ன சின்ன அழகான க்யூட்டான செடி கொடிகள். சைடில் பார்த்தீங்களா பசுமையாக, இது என்ன ஸ்பீஷீஸ்ன்னு தெரியல, அடர்த்தியாக அழகாக செடிகள்ங்க. சைடில் பாருங்கள், அங்கே ரோடு, பிஸியான ஜுமேரா ரோடு. ஜுமேரா ரோடுன்னு மட்டும் இல்லை, பல இடங்களுக்கு போகிற முக்கியமான ரோட்ஸ்லாம் வெளியில். நான் அந்த வழியாக தான் வந்தேன். இங்கே பாருங்கள் வாக்வே, உட்கார்றதுக்கான அம்யூனிட்டிஸ். ஆக்சுவலாக இந்த சைடு பாருங்கள், பசுமையாக எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், அப்படியே ரொம்ப செம சூப்பர் க்யூட்டாக இருக்குது. மனசை மயக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த அதர் சைடு பார்த்தீங்கன்னா துபாயினுடைய ஷேக் ஜாயித் ரோடினுடைய எக்ஸ்டென்ஷன், அந்த பில்டிங்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, வானுயர்ந்த கட்டடங்கள். ஷேக் ஜாயித் ரோடுனாலே உயரமான கட்டடங்கள் தான். சரியா? பாருங்க, நல்லா இருக்கு இல்லைங்களா? சாயங்கால நேரம் மணி கிட்டத்தட்ட 7 மணி ஆகுதுங்க. ஆனால் மணியை பார்த்தா நமக்கு ஒரு ஃபீலிங்கை பார்த்தா ஒரு கிட்டத்தட்ட 5:30 மணி, ஒரு 6 மணிக்கு சன்செட் மாதிரி இருந்ததுன்னா 5:30 மணிக்கு இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ சன்செட்டு சூரிய அஸ்தமனம் வந்து இப்போல்லாம் வந்து 7 மணி ஆகிடுதுங்க. 7 மணி ஆகிறதுனால நமக்கு வந்து இப்போது 6:50க்கே வந்து இந்த மாதிரி இது இப்படி இருக்குது. நல்ல கடுமையான கோடை, மேலே ஸ்டார்டிங் ஆஃப் the summer மேலேயே அப்படி இருக்குங்க. ஆக்சுவலாக அப்பா என்ன ஒரு சூடு, தலை காட்ட முடியல இன்றைக்கெல்லாம் வெளியில்.
இந்த கோடையில் ஒன்று வீட்டிலேயே அப்படியே இருந்துக்கணும் வீக்கெண்டில், இல்லாட்டி வெளியில் இந்த மாதிரி லேட் இந்த ஈவினிங்கு பிறகு ஹியூமிடிட்டிலாம் இல்லைனா, இன்றைக்கி ஹியூமிடிட்டி இல்லை, அந்த ரத்தூபான்னு சொல்லுவாங்கல்ல, ஊரில் இருந்தால் அந்த ட்ரோபிக்கல் கண்ட்ரீஸில் கச கச கசன்னு இருக்கும் ஈரத்தன்மை, ஈரப்பதம் அது வந்து கம்மியாக இருக்குது. அது அதிகமாக இருந்தால் அப்பவும் வெளியே வர முடியாது. ஈவன் சன்செட்டு சூரியன் அஸ்தமனம் ஆகிட்டா கூட. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, ஈவினிங் நல்லா இருக்கிறனால வெளியில் வர முடிஞ்சிருக்கு. இல்லாட்டி அப்படியே அமைதியாக வீட்டில் இல்லை மால்ஸில் ஏசி எங்கே இருக்கோ அங்கேயே போய் சுற்றிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியது தான். அதுதான் கல்ஃப். ஊர்லேயும் வெயிலில் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். ஊரில், இந்தியாவில், தமிழ்நாட்டில். பாருங்க, இந்த வாக்குவே அப்படியே போவோம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குங்க, ரொம்ப விஸ்தீரணமான பார்க்கு. நல்லா நம்ம வந்து சைக்கிளிங் இல்லை வாக்கிங் சூப்பராக வரலாங்க. பாருங்க, குழந்தைங்களுக்கு விளாடுறதுக்கான இந்த இடங்கள்லாம் வச்சுருக்காங்க, அதை காமிக்கிறாருங்க. குழந்தைகளுக்கான பார்த்தீங்களா அந்த ஸ்விங்கு. ஆனால் இப்போ கூட்டமே இல்லை, இந்த வெயிலில் யாரும் வரவும் மாட்டேங்கிறாங்க. வந்து பாருங்கள், இல்லாட்டி இந்த டயத்தில் நீங்கள் வின்டர்லலாம் வந்தால் இங்கே வேறு லெவலில் கூட்டம் இருக்குங்க. எவ்வளோ அமைதியாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. வேப்ப மரங்கள்ங்க, அந்த சைடில் இருக்கிற எல்லாமே வேப்ப மரங்கள் தான். கிட்ட போய் பார்ப்போமா? வேப்ப மரம்னா நமக்கு ஒரு பந்தம் வந்துடும். மேலே பாருங்க, ரெட் வெண்டடா இல்லை எல்லோ வெண்டட் புல்புல்ல உட்காந்துருக்காப்புல. தெரியுதானே தெரியல. எல்லோ வெண்டட் புல்புல்லுங்க, இல்லை ரெட்டாக தெரியல. அழகான வேப்ப மரங்கள்ங்க. இந்த சைடில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரோடுங்க, பிஸியான ரோடு. அதையும் காமிக்கிறேங்க. இந்த ரோடு எந்த அளவுக்கு பிஸியாக இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். இந்த ரோடு வழியாக தான் வந்தது நான். அதுக்கு பக்கத்துலேயே சைடு பை சைடாக நகரத்தினுடைய ஹசில் பசில் தெரியுதா? இந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல உங்களுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு பிஸியான ஈவினிங் டைமுங்க. வீக்கெண்ட் ஈவினிங் எல்லாம் வெளில போயிட்டு சமயத்தில் நிறைய பேருக்கு வேலையும் இருக்கிற தினமாகவும் இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை, நாளைக்கு லீவாக இருக்கும். வாவ், சுற்றிரும் வேப்ப மரங்க என்ன சுற்றிரும். பார்த்தீங்களா, செம்ம சூப்பர் க்யூட்டாக இருக்குது. பறவைகள்லாம் கிரீச்சி வழி நல்லா இருக்குங்க. பாருங்க, வேப்ப மரத்தினுடைய இலைகள்லாம் பார்த்தீங்களா, வேப்பங்காய்கள்லாம் அப்படியே தொங்குதுங்க. இன்னும் பழுக்கலை, பச்சை பச்சை காயாகவே இருக்குங்க. பாருங்க, வேப்பங்காய்கள் தெரியுதா? சின்ன சின்ன வேப்பங்காய்கள், என்னமோ ஊர் வேப்பம் பட்டைகள்லாம் பார்த்தீங்களா? ஊர் எஃபெக்ட் வந்துருச்சுங்க. நம்ம ஊருடைய அற்புதமான ஸ்பீசிஸ் தானே இது இல்லைங்களா?
வாங்க அப்படியே இன்னும் கொஞ்சம் போவோம், கொஞ்சம் தூரம் நல்லா இருக்குது, அப்படியே நடந்து அப்படியே போவோம். ஒரு சில சிந்தனைகளை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், இதை வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு. என்னென்னா, நம்ம வந்து நிறைய தடவை நம்ம சொந்தக்காரங்க இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க அல்லது டிவியில் பார்க்குறப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, பிறந்ததுக்கு ஏதாவது சாதிக்கணும்ப்பா, பிறந்துட்டோம் அப்படியே பிறந்துட்டு 10ஓட 11ஆ இருந்துட்டு அப்படியே போய் சேர்றதுல என்ன பிரயோஜனம், ஏதாவது ஒரு வித்தியாசத்தை பண்ணணும், ஏதாவது ஒரு சாதனை நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய தடவை நிறையா சுச்சுவேஷன்ஸில் நிறையா இன்னொரு மனிதர் இன்னொரு வேறொரு மனிதருக்கு சொல்லியோ அல்லது வேறொரு மனிதர் உங்களுக்கு சொல்லியோ பல விதங்களில் இந்த வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அப்போது இந்த விஷயத்துக்கு சாதனைனா என்னங்க? இந்த டெஃபனேஷன், வரையறை, சாதனைனா என்னன்னா, சாதனைனா எப்போவுமே இல்லை படித்து பெரிய ஆளாக ஐஏஎஸ் படிக்கணும், கலெக்டராக வரணும், சரிங்களா? இல்லை எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரியான ஒரு செலிப்ரிட்டியாக, பர்சனாலிட்டியாக, ஃபிகராக வந்து நாடு போற்றும் எல்லாராலும் அறியப்பட்ட நபராக வரணும், ஃபேமஸான ஆளாக வரணும், கூகுள் சிஇஓ இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனியோட சிஇஓ வரணும், இதெல்லாம் தான் சாதனையா? எல்லாராலும் இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு வர முடியாதுங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு வர்றவங்க வெல் அண்ட் குட், அவங்க ஆல்ரெடி நல்லா சாதிச்சிருக்காங்க, அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அது மட்டும்தான் சாதனைனா கண்டிப்பாக இல்லை. என்னுடைய கருத்து ப்ளஸ் காமன் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சாதனைன்னா என்னங்க? நம்ம சொந்த காலில் நம்ம நிற்கிறதே சாதனை தான். வெரி சிம்பிளாக நம்ம சொல்லணும்னா சாதனை அப்படின்னா வரையறை என்னன்னா, நம்ம சொந்த காலில் நம்ம நிற்கணும், ஓகேங்களா? அது நாங்கள் சொந்த காலில் நிற்கிறது ஃபைனான்சியலாக, பொருளாதாரத்தின் அடிப்படையில் நம்ம அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இல்லாமல் நமக்கு நாமே சம்பாதிச்சு இல்லை பிஸ்னஸ் பண்ணி பொருள் ஈட்டி நமக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல், குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல், சமூகத்துக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து உதவுற அந்த விஷயத்தை நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம தாங்க சாதனையாளர். நம்ம 4 பேரால் அறியப்படாத ஒரு ஆளாக இருக்கலாம், சரிங்களா? நம்ம வந்து எல்லாராலும் வந்து தெரியப்படுகின்ற ஒரு ஆளாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் சொந்த காலில் நிற்கிறீங்க, நல்லா சூப்பராக சம்பாதிச்சு உங்களுடைய ஃபேமிலியை சிறப்பாக சந்தோஷமாக சூப்பராக வச்சுருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் இறைவனுக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, ஓகேங்களா? அப்போ வந்து அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ப்ளஸ் நீங்கள் சம்பாதிக்கிறதும் சரி, நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதும் சரி, நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்து பார்த்து செய்கிறீங்க. என்ன பார்த்து பார்த்து செய்கிறீங்க? நீங்கள் செய்கின்ற விஷயங்களை அடுத்தவங்க ஹர்ட் ஆகிடக்கூடாது, நீங்கள் பேசுகின்ற பேச்சில் அடுத்தவங்க ஹர்ட் ஆகிடக்கூடாது, நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகள்லையும் அடுத்தவங்க ஹர்ட் ஆகிடக்கூடாது, அடுத்தவங்களுடைய மனது பாதித்து விடக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறீங்க. அப்படி செஞ்சுட்டு சொந்த காலில் நின்று 4 பேருக்கு நல்லது செஞ்சு குடும்பத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு நீங்களும் சிறப்பாக தன்னிச்சையாக இண்டிபெண்ட்டாக இயங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சிறந்த சாதனையாளர். சாதாரண சாதனையாளர் இல்லைங்க, சிறந்த சாதனையாளர்.
இதுதாங்க சாதனைக்கான வரையறை. எல்லாருமே வந்து சாதனைனால எல்லாரும் அறியப்படுகிற, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த சுச்சுவேஷனுக்குலாம் போகணுன்னு அவசியம் இல்லை. இப்படி நம்ம பிறந்ததுக்கு இவ்வளவு நம்ம நான் சொன்ன இந்த விஷயத்தை செஞ்சாலே நம்ம வந்து கல்வெட்டில் வந்து நம்ம பேர் வரணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. நம்ம வாழ்ந்ததுக்கு நம்ம வாழ்ந்த வாழ்க்கையினுடைய குவாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போனோன்னா நம்ம வந்து நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை விட சிறந்த வாழ்க்கை எதுவுமே இல்லை. அது வந்து உலகம் அறிய நம்ம சுற்றி இருக்கிறவங்க உலகம் எல்லாருக்கும் தெரியாமல் இருக்கும் நம்ம இப்படி வாழ்ந்துட்டு போயிட்டோன்னு. ஆனால் நம்ம வாழ்க்கைக்கான அர்த்தம் எதற்காக நம்ம வந்தோமோ அதை வந்து நம்ம நல்லபடியாக முடித்தோம். சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் அதை பற்றி கவலையும் இல்லை. நமக்கு திருப்தி இருக்குது, நம்ம நல்ல விதமாக வாழ்ந்தோம்னு சொல்லிட்டு. இதுதாங்க சாதனை. அதனால் இப்போவும் மனசை போட்டு நம்ம அலட்டிக்க வேணாம். யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா நீ இப்படி செய்யல, நீ இப்படி செய்யலாம், நீ அப்படி செய்யலாம். அடுத்தவங்களுக்கு வாய் இருக்குங்க, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு தாராளமாக மனசு இருக்குது, அட்வைஸ் பண்ணட்டும், ஓகேங்களா? அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் ஓனர், சொந்தக்காரர், நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் CEO. அப்போ நம்ம அந்த கம்பெனி, நம்ம வாழ்க்கைங்கிற கம்பெனியை நடத்துகிறப்போ கண்ட கண்ட கசடுகள்லாம் வர்றப்போ இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு சரியான கோலோட சரியான திட்டமிட்டு ஓரளவு இந்த மாதிரி நான் வாழ்க்கையை சொல்லி நல்லபடியாக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து நாலு பேருக்கு நல்லது செஞ்சு நம்ம வாழ்க்கையை ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷன் நம்ம வாழ்க்கை, நமக்கு நம்ம சிறப்பாக இருந்து நம்ம ஃபேமிலியை காப்பாற்றி அதுக்கப்புறம் நாலு பேருக்கு நல்லது செஞ்சு இந்த மாதிரி இருந்தால் நம் மிக சிறந்த சாதனையாளர்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம மனசில் அந்த மனசுங்கிற கல்வெட்டில் எழுதப்படுகிறது. அது போதும். உலகம் எல்லாமே நம்ம பேரை கல்வெட்டில் வெட்டி நம்ம சிறப்பானவர்னு சொல்லிட்டு சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? சரிங்க, வாங்க அப்படியே பேசிக்கிட்டு வந்துட்டோம். இந்த பார்க்கினுடைய அதர் சைடுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக நல்லா ரம்மியமாக இருக்குங்க இந்த ஏரியாலாம். ஆனால் கூட்டமே இல்லை, அந்த அளவுக்கு கூட்டமே இல்லை. இங்கே பாருங்கள், மாலை மங்க ஆரம்பிக்குது. ஏன்னா சன்செட்டு வியூ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதர் சைடில் போய் அந்த வியூவை வந்து, ஏன்னா அந்த வியூ வந்து ஷேக் ஜாயித் ரோட்டோட வியூ, அதையும் பார்த்துட்டு அப்படியே முடிப்போம். சரிங்களா? பசுமையாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளார நடப்பாதையில் நடந்து வந்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா உள்ளுக்குள்ளார நேர்த்தியாக இருக்குன்னு அந்த புல்தரையை பார்த்தோன்னா மனசு அப்படியே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பசுமை, எங்கே பார்த்தாலும் பசுமை. இவ்வளோ சூடு இன்றைக்கி, உலக ரெக்கார்டு எமிரேட்லேயே உள்ள மிகப்பெரிய ரெக்கார்டு சூடு இன்றைக்கி 50.4 டிகிரி செல்சியஸ். ஆனால் இந்த சூட்லேயும் இவ்வளோ அழகாக கொள்ளை அழகோட எவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் இங்கே உள்ள ஆட்சியாளர்களுடைய, அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸினுடைய, முனிசிபாலிட்டி நகராட்சியினுடைய அற்புதமான நடவடிக்கைகள். ஒன்று ஒன்று இனிஷியேட்டிவ் எடுத்து பார்த்து பார்த்து செய்கிறது. எப்படி ஃபீல் பண்ணீங்க பாருங்க, வேறு லெவலாக இருக்குல்ல. அல் சஃபா பார்க்குங்க வந்தால் நீங்களும் வாங்க. ஜுமைரா பக்கத்தில் இருக்குது.
கூகுள் மேப்பை நம்பாதீங்க தயவு செஞ்சு. இங்கே RTA டிரைவ்னு சொல்லிவிட்டு ஸ்மார்ட் டிரைவ்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது, அதை போட்டுக்குங்க. ஸ்மார்ட் டிரைவை அந்த ஆப் பேர் ஆண்ட்ராய்டு ஸ்டோரில் இல்லை ஆப்பிள் ஸ்டோரில் ஸ்மார்ட் டிரைவ் இருக்கும், அதை நீங்கள் போட்டுக்கோங்க. அது உங்களை கரெக்டாக வந்து இங்கே கொண்டு வந்து விட்ரும். ஏன்னா கூகுளில் இப்போ ஒன்றும் சரியில்லை, எங்கே போனாலும் சொதப்புது, இடத்த ஏட்டிக்கு போட்டி காமிச்சு விடுதுங்க. வர்றப்போ நான் ஃபஸ்ட்டு வர்றப்போ சம்மந்தமே இல்லாத இடத்துல போய் என்னை பார்க் பண்ணுச்சு. பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா பார்க்கிங் போடல இங்கே. நான் அபுதாபியில் ஒரு இடத்துல பார்க்கிங் போட்டால் இன்னொரு இடத்துலையும் போட்டுக்கலாம். இங்கே துபாயில் அப்படி இல்லை, ஒன்று ஒன்றுக்கு ஜோன் வச்சுருக்காங்க. ஒரு இடத்துல பார்க்கிங் போட்டால் இன்னொரு இடம் அப்படியே வேஸ்ட்டாக போயிடும் இல்லைங்களா? வாங்க, செம்ம சூப்பராக இருக்குங்க, செம்ம சூப்பர் க்யூட்டாக இருக்குது இந்த பார்க்கு. எப்படி இருக்குது நீங்களும் சொல்லுங்கள். இந்த பார்க்கை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். அந்த அதர் சைடில் போய் அந்த வியூவை பார்த்துட்டு, ஷேக் ஜாயித் ரோடோட வியூவை பார்த்துட்டு நம்மளும் அப்படியே கிளம்பலாம். சரியா? எப்படி நல்ல பேக்ட்ராப் சூப்பராக இருக்குல்ல? நடைபாதை, பசுமையான தாவரங்கள், மரங்கள் ரெண்டு பக்கமும். இந்த சைடு நிறைய பேர் விளையாடுறாங்க. என்னென்ன பாருங்கள், ஃபுட்பால் விளையாடுறாங்க இங்கே நிறைய பேர் விளையாடுறாங்க. ஆனால் மக்களினுடைய வரத்து இங்கே கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே வந்து ரெனோவேஷன் இருக்கிறதுனால பெரும்பாலும் மக்கள் வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். இல்லை சூடாக இருக்கிறதுனால என்னன்னு தெரியல. சரியா? அப்படியே பார்க்குடைய லாஸ்ட்டுக்கு வந்துட்டேங்க. இங்கே தாங்க இந்த வியூ, நான் சொன்ன மாதிரி ஷேக் ஜாயித் ரோட்டினுடைய வியூ. இங்கேயும் ரொம்ப தெளிவாக தெரியல, முடிஞ்ச அளவுக்கு இதை விட கிட்ட போக முடியாதுங்கிற லெவலுக்கு முக்கியமான எண்டு பார்க்குடைய எண்டு ஏரியாவுக்கு வந்துட்டேன். இதையும் தாண்டி போய் இன்னும் கிட்ட பிடிக்கும்னா வெளியில் போய் தான் பண்ண முடியாது, ரோட்லலாம் போக முடியாது. இங்கே பாருங்க, கை உயரமாக இருக்குது, உயரமாக வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்ல பிரம்மாண்டமாக இருக்குங்க கட்டடங்கள்லாம். ஆனால் நிறைய வேலைகள் தான் நடந்துகிட்ருக்கு. நிறைய வேலைகள் நடக்கிறதுனால ஒன்றத்தையும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கூட நல்லா இருக்கலாம். அந்த ஆம்பியன்ஸ்லாம் என்னென்னா இங்கே உள்ள வேலைகள்லாம் முடித்து கம்ப்ளீட் ஆன பிறகு இங்கே வந்து நம்ம எடுத்தால் அது வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், இந்த கட்டடத்தில் வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த லிஃப்ட்டு வெளியில் ஏறிட்டு இருக்கு. இந்த ரெண்டு கடைசி ரெண்டு பில்டிங் டமாக் ப்ராப்பர்ட்டிஸ், அது அங்கேயுமே ஒரு வேலை நடந்துட்டு தான் கிரேன்ஸ்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு 3 பில்டிங்குள்ள ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, அப்புறம் அல் ஹப்தூர் சிட்டி, அதுக்கு பக்கத்தில் உள்ளதெல்லாம் கம்ப்ளீட் ஆனது தாங்க. ஃபுல்லாக முடிஞ்ச பில்டிங்ஸ் தான். இந்த புர்ஜ் கலீஃபா தெரியுதுங்களா? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜூம் பண்ண முடியாது இது, அதனால். ஆனால் உங்களுக்கு ஓரளவு தெரியும். இங்கேருந்து பார்க்குறப்போ கிட்டத்தட்ட அல் ஹப்தூர் சிட்டி எல்லாம் தாண்டி மேலே மின்னிகிட்ருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோவில். பாருங்கள், வியூ வந்து நல்லா மெஜஸ்டிக்காக இருக்குங்க. ஆக்சுவலாக ஷேக் ஜாயித் ரோட்டினுடைய மெஜஸ்டிக்கான லுக்கு. இந்த பார்க்கு கம்ப்ளீட் ஆன பிறகு இந்த ஏரியாவில் இன்னும் கொஞ்சம் வியூ பாயிண்ட்டுக்கு நல்லா முக்கியத்துவம் கொடுத்து ஒரு வியூ பாயிண்ட்டு மாதிரி, அப்சர்வேஷன் டெக் மாதிரி, ஸ்டேஷன் மாதிரி கொடுத்து கொஞ்சம் உயரமான இடத்துலேருந்து பார்க்குற மாதிரி வச்சா ரொம்ப சூப்பராக இருக்குங்க அது.
இப்போ துபாயில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உயரமான இடத்தெல்லாம் பார்க்கணும், பாம் ஜுமேராவுக்குலாம் போய் உயரமான இடத்த பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போய் இதுக்குன்னு 100 120 திரகம் காசை கொடுத்து மேலே அப்சர்வேஷன் டெக்குக்கு போய் பார்க்கணும் பாம் ஜுமைராவில், சரிங்களா? இங்கே இந்த மாதிரி பார்க்கிலேயே ஓரளவு ரொம்ப அவ்வளோ தூரம் ஹை எண்டாலாம் நம்ம உயரமான இடம் வைக்க வேணாம். ஓரளவு சுமாரான உயரமான இடம் வச்சாலே பசங்க இங்கே வந்து 3 திரகம் வசூலிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கூட ஒரு 5 திரகம் 10 திரகம் வச்சுட்டு கூட இந்த மாதிரி அப்சர்வேஷன் டெக்கை வச்சாங்கன்னா இந்த வியூவை பார்க்குறதுக்கு செமையாக இருக்கும். இங்கேருந்து இவ்வளோ தான் தெரியுது. நான் சொன்ன மாதிரி அப்சர்வேஷன் டெக் வச்சா வேறு லெவலில் இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஓகே கேஸ், அப்படியே முடிச்சுக்குவோம் நம்ம. மணி கிட்டத்தட்ட மணி எத்தனை ஆகுது? 7:15 ஆகுதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு போட்டால் 7:36க்கு என்னுடைய பார்க்கிங் முடியும். ஒரு மணி நேரத்துக்கு 6 திரகங்க. டூ மச்சு. ரொம்ப அடாவடித்தனம் பண்ணுறாங்க துபாய். எந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் முன்னுதாரணமாக இருக்கோம். இப்போ வந்து எல்லா விஷயத்துலையும் சாலிக்குலேருந்து பார்க்கிங்லேருந்து மக்கள்கிட்ட வந்து நிறையா பணம் இந்த விஷயத்தில் வசூலிக்கிற மாதிரி ஃபீலிங் எல்லா மக்களுமே ஃபீல் பண்ணுறாங்க. சரி வாங்க, எது எப்படியோ இந்த மாதிரி வேறு வழியும் இல்லை. அபுதாபியில் இந்த மாதிரி ஃபீலிங் இருக்காது. ஆனால் துபாயினுடைய அமெனிட்டிஸ் வந்து அது வேறு லெவலில் இருக்கும். அங்கேயுமே அமெனிட்டிஸ் அபுதாபியில் நல்லாயிருக்கும். இங்கே இன்னும் கொஞ்சம் ரெண்டுமே கம்பேர் பண்ண முடியாது, ரெண்டும் வேறு வேறு டைமென்ஷன், சரிங்களா? கம்பேர் பண்ணால் இது சிறந்தது அது சிறந்ததுங்கிற பேச்சு வரும். அது கேபிட்டல் சிட்டி, அதை கம்பேர் பண்ணவே முடியாது. சிறந்த சிட்டி அது அபுதாபி. துபாயும் பல விதங்களுக்கு பல விஷயங்களுக்கு உதாரணம், அதையும் இருக்கிறதுக்கு இல்லை, சரியா? ஓகே கைஸ், அப்படியே இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். வீடியோ பிடிச்சிருக்கா? ஏதாவது கொஷின்ஸ், கமெண்ட்ஸ், ஃபீட்பேக் இருந்தால் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சேனலோட லிங்க்கு கொடுங்க. இன்னொரு நல்ல கண்டென்ட்டில் நல்ல அடுத்த போஸ்ட்டில் சந்திப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது சகோதரன் நுருல்லா. Thank you guys. Have a fantastic evening ahead. Peace.